2 மணி அளவில் நான் பார்க்குறப்போ எங்கள் அப்பாவை வந்து அங்கே பீச்சு அந்த பிளாட்ஃபார்ம் மேலே அப்படியே படுத்துருந்தார் சார். எங்கள் அம்மா மாமா ஃபோன் பண்ணி கூப்பிட்றப்போ நான் போனப்போ எங்கள் அப்பாவுக்கு வந்து அந்த பிளாட்ஃபார்ம் மேலே படுத்து வச்சு இருந்திருந்தாங்க சார். அப்புறம் அங்கேருந்து ஆம்புலன்ஸில் கூப்பிட்டுன்னு வந்து இங்கே ஹாஸ்பிட்டலில் சேர்க்குறப்போ அந்த கூட்டத்து நெரிசத்தில் 1 hour ஆயிடுச்சு சார் எங்கள் அப்பா இங்கே வர்றதுக்கு. இங்கே வந்து பார்க்குறப்போ இறந்துட்டாரான்னு சொல்லிட்டாங்க சார். நாங்கள் நைட்லேருந்து போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து இப்போ வந்து இருக்கோம் சார். ஆனால் எங்கள் அப்பா வந்து இப்போது சீக்கிரமாக கொடுத்தாங்கன்னா அங்கே வந்து அவங்க பேர பசங்க இருக்காங்க சார். தாத்தா எதை தாத்தா எதானே கேட்டாங்க சார் காலையில் கூட. இப்போ அதுதான் எனக்கு
இப்போ அங்கே குடிநீர் வசதி எதுவுமே இல்லை அப்படின்றாங்க.
முடிஞ்ச.
உங்கள் அப்பா வந்து எதுவும் தண்ணி விஷயமா எதுவும் இது பண்ணும்போது எதுவும் கிடைக்கலையா?
மேம், அங்கே தண்ணி பாட்டில் எங்கேயுமே கிடைக்கல மேம். ஒரு பாட்டில் தண்ணி வாங்கணுன்னா ரொம்ப தூரம் போக வேண்டியதாக இருக்குது. அதுவும் ஒரு பாட்டில் 60 ரூபா 70 ரூபா விற்கிறாங்க. பட் அது விற்கிறது கூட ப்ராப்ளம் இல்லை, ஆனால் தண்ணி கிடைக்கணும்ல. தண்ணி கிடைச்சா தானே. அங்கேருந்து மெயின் ரோடு கூட்டு வர்றதுக்கு ரொம்ப டிலே ஆகிடுச்சு. 2:30 மணிக்கு அந்த இன்சிடென்ட் நடந்திருக்கு. அங்கேருந்து 3 மணிக்கு ஆம்புலன்ஸ் ஏற்றிருக்கோம். 3 மணி வரைக்கும் ஆம்புலன்ஸ் வரவே இல்லை. 3 மணிலேருந்து கிளம்புன ஆம்புலன்ஸ் 4 மணிக்கு தான் இங்கே வந்து சேருது, கூட்ட நெரிசல் காரணமாக. இவங்க எல்லாம் இந்த ஏர்ஃபோர்ஸ் பண்ணுறதெல்லாம் ஓகே, ஆனால் ஆம்புலன்ஸ் வர்றதுக்காக ஒரு தனி ஒரு வே ஒன்று வச்சுருக்கணும். யாரையாவது இந்த 5 பேர் உயிர் போயிடுச்சு இல்லையா, அவங்களையும் காப்பாற்றிருக்கலாம் அதே மாதிரி. பட் அது எதுவுமே பண்ணலை. இன்னொன்று முக்கியமான விஷயம் சொல்ல போனால், இந்த பீச்சோட கெப்பாசிட்டியே 2 lakhs 3 lakhs தான். இது எப்படி சொல்கிறேன்னா, இந்த காணம்பங்கல் சர்வே ரிப்போர்ட் படி 3 lakhs தான் வரணும். ஆனால் நேற்று வந்தபடி 13 லட்சம் பேர் மேலேயே வந்திருக்காங்க. அப்போது அவங்க அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்கணும்ல, பட் அது எதுவுமே பண்ணலை. அதுதான் முக்கியமான இது.